அடுத்ததாக the person I'm going to call, he's a very versatile director, actor, writer, producer சொல்லிட்டே போலாம். அண்ட் தமிழ் சினிமாவுக்கு வந்து அவ்வளோ நல்ல படங்கள் கொடுத்துருக்காரு. I like to call upon KS Ravikumar sir அவர்கள்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். பிரஸ் மீடியா எல்லாருக்கும் நன்றி. ஜெகன் சொன்ன மாதிரி இன்னொரு லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் மாதிரி இருக்கு. ஏன்னா சுபாஷ் கரன் அப்படின்ற தயாரிப்பாளருடைய பேர்னால. அது இல்லாமல் தமிழ்குமாரன் வர எடிட்டர் இல்லை, தமிழ்குமார், தமிழ்குமார், தமிழ்குமரன், தமிழ்குமார், தமிழ்குமார். ஸோ தமிழ்குமரன் இருக்காங்க, சுபாஷ்கரன் இருக்காங்க. ஸோ லைக்கா மாதிரி இன்னும் நிறைய பெரிய படங்கள் பெரிய லெவலில் எடுக்கணும் அப்படின்னு என்னுடைய வாழ்த்துக்கள். டைரக்டர் RGK, ஒரு தைரியம் வேணும். முதல் படத்திலேயே என்ன போட்டிருக்க, RGK film. அது சில பேர் திட்டுவாங்க, நான் அதை பற்றியெல்லாம் கவலையப்பட மாட்டார். எதை பற்றியும் கவலையப்பட மாட்டார். தனக்கு என்ன வேணுமோ அதை செய்வார். அந்த தைரியம் வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். இது சொல்லுவாங்க, இவர் பெரிய மணிரத்னம், RGK Mani Ratnam ஃபிலிம்னா. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நீ இன்னும் 10 படம் பண்ணி ஹிட் ஆனதுக்கப்புறம் முதல் படத்தை பார்ப்பாங்கல்ல, இவர் பண்ண படமா அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் அந்த தைரியத்தை பாராட்டுறேன். உன்கிட்ட வந்து that is Krishnan கிட்ட வந்து எப்பவுமே ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கணும். நிறைய பேர் சொன்னாங்க, தேடல் இருந்துகிட்டே இருக்கும். கனல் கண்ணன் ஒரு அசிஸ்டன்ட் ஃபைட் மாஸ்டரை வந்து நான் ஃபைட் மாஸ்டர் ஆக்கும்போது அப்படியே தேடிக்கிட்டே இருப்பான். ஏதோ காணாம ஏதோ ஒரு எட்னா வந்துச்சாரா, இங்கே வந்து அங்கே வந்து அங்கே இப்படி தேடிக்கிட்டே இருப்பான். தரையை பார்த்துட்டு தான் இருப்பான். என்னன்னா யோசிக்கிறேனே அப்படின்னா, ஏன்னா எல்லாரும் இப்படி யோசிப்பாங்க, நீ இப்படி யோசிக்கிற. அது மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு ஆள். யார் எதை பற்றி சொன்னாலும் அந்த சீனில் என்ன வேணுமோ அதை கொண்டு வந்துடுவார். கிருஷ்ணன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். நல்ல வெயிலில் கூட கோட்டு போட்டு தான் வந்து டைரக்ட் பண்ணுவார். ஒரு வித்தியாசமான ஒரு பர்சனாலிட்டி. ஸோ அப்படிப்பட்டவங்க தான் ஏதாவது ஒன்று சாதிக்கும் போது இந்த குறுக்க இருக்க ஏதாவது வந்துச்சுன்னா அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தன்னுடைய வழியை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க தான் சீக்கிரம் ஜெயிப்பாங்க. All the best Krishnan.
மற்றபடி என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் நேயர்களுக்குன்னு இவர் சொல்ல மறந்துட்டாருங்க. சொல்லலை இன்னைக்கு. எப்போ சொல்லுவீங்க? இன்னைக்கு சொல்லவே இல்லை. அவர் ஏற்று பேசுறாரா? எதிர்த்து எங்க பேசுறாரு? அவர் ரொம்ப சாதாரண பேசுறாரு. நீங்க தான் அவரை ஏற்று பேசுறீங்க. போ போ. இல்லப்பா, இல்லை, எதிர்த்து பேசணும். எதிர்த்து கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னா எப்பயுமே வந்து நல்ல விஷயங்களே வராது. எப்பயுமே not only in media, எதுலேயுமே ஒருத்தர் வந்து இது ஏன் அப்படின்னு ஒருத்தர் கேட்டாதான் ஆமா இல்லை அப்போதைக்கு ஏதாவது பதில் சொல்லிட்ட கூட வீட்டில் போய் யோசிப்போம். கேட்டேன் அவன் எதுக்கோ கேட்டேனே, அப்போ அவனை மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க. ஸோ அதனால் let us think about it and change it அப்படின்னு ஒரு தாட் வரும். ஸோ யாருமே யாரையுமே கோச்சிக்கல. இது வந்து it's like a discussion தான். So don't keep it in mind. Okay. Arivazhagan இன்னும் நிறைய வெற்றி படங்களை கொடுக்க வாழ்த்துக்கள். நீங்கள் you are the man, the man. Of course நீ வந்து இப்போ மணிகண்டனோட ஃபர்ஸ்ட் ஷாட்லேயே கிஸ் அடிச்சிருந்தாலும் you are the man. எப்பவுமே வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காகவும் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஏதாவது ஒரு அவர்கிட்டே அந்த மாதிரி கிருஷ்ணன் கிட்ட எப்படி ஒரு குவாலிட்டி, வித்தியாசமான குவாலிட்டி இருக்கோ அந்த மாதிரி தான் நம்ம நக்குல் கிட்ட கூட ஒரு பரபர பரபரன்னு இருப்பாரு. என்ன மைண்ட்ல தோணுதோ அதை பேசிடுவாரு, என்ன தோணுதோ ஆடிடுவாரு. ஆனா நல்ல பாடகர் அப்படின்றது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். ஆக்சுவலா முன்னாடி தெரியாது. நல்லா அதான் பாடியிருக்கீங்க. பட்டு நிறைய பேர் பேசும்போது தான் நான் ஏன் எங்க இத்தனை நாள் பாடாம இருந்தது, நிறைய பாடியிருக்கீங்களா? ஓ my God. ஓரளவுக்கு நான் கொஞ்சம் ரொம்ப பழைய பாடல்களை கேட்பேன் நான் இவரெல்லாம். Oh okay okay, very good very good. சரி, எல்லா டேலண்ட்டும் இருக்கு. ஆனால் உன்னை சின்ன வயசுலேருந்து அக்கா வந்து உன்னை எடுத்து வளர்த்த மாதிரி அம்மா மாதிரி ஆயிட்டாங்க. இன்னைக்கு அவங்க பாராட்டினது வந்து உள்ளேருந்து வந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் உள்ளேருந்து உன்னை வந்து பாராட்டியிருக்காங்க. அது உளப்பூர்வமாக, அது வேற இங்கே இருக்கிற ஒருத்தராலையும் செய்ய முடியாது. ஏன்னா அது அந்த பாண்டிங்ன்றது வந்து சம்திங் டிஃப்ரெண்ட். ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒத்துமை என்னன்னா, ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு இன்னசென்ஸ் இருக்கு. ஆனால் அவன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அது எப்படி சொல்றது, பரபரன்னு இருப்பாரு. இவங்க ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க. அது தேவயானி என்னுடைய படங்கள்ல 4-5 படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனா ஹீரோயினை நடிச்ச படத்துல அந்த பேரை விட ஒரே ஒரு நாள் நடிச்சாங்க சோழா ஹோட்டல்ல.
எவ்வளோ பெரிய மூடி அது வந்து முதல்ல அந்த ஹோட்டலில் இருந்த இது வந்து எடுத்து முதல்ல போடும்போது உண்மையாகவே மூடி கீழே வந்துச்சு. கீழே வந்துச்சு. அப்புறம் கட் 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 அப்படின்னு, சார் அது உள்ளே வாயிலே போட்டுருங்க சார். ஐயோ அப்படின்னு போட்டுருங்க சார். அதுக்கப்புறமா வாந்தி வரும்போது அப்படி வந்த ஸ்பாட்ல வந்த இது அது இன்னைக்கு எவ்வளோ பெரிய மாத்திரை அப்படின்றது வந்து அவ்வளோ ஃபேமஸ். அந்த இன்னசென்ஸ் வந்து தான் அவங்க வந்து வாழ்க்கையில நல்லபடியா வச்சிருக்கு. அவங்க அம்மாலாம் எனக்கு ரொம்ப தெரியும். தெனாலி போதெல்லாம் அங்கெல்லாம் கொடைக்கானல் ஊட்டிலெல்லாம் அப்படி வாழ்ந்தோம். ஏன்னா அப்பெல்லாம் கேரவன் வந்து ரொம்ப கிடையாது, 1-2 தான் இருக்கும். ஆனால் வந்து எல்லாரும் ஒன்றா உட்காந்து ஒரு பெரிய டைனிங் டேபிள் செட் பண்ணுவாங்க. எல்லாம் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடுவோம். ஜோதிகா அது எல்லாருக்கும் அப்போ பிகினிங் ஸ்டேஜ் மாதிரி தான். கமல் சார் எல்லாரும் என்டர்டெயின் பண்ணுவார். இந்த ஜெயம் எல்லாம் வந்து அந்த உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கும், அந்த சுட சுட அந்த அந்த இது அந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் சுட சுட வரும். விக்ரம் அது வந்து ரெகுலராக போடுறது. அது வந்து ஸ்வீட்டை சுட வச்சு சாப்பிட்றதுன்றது அந்த மைசூர் பாக்கு. அது கமல் சார் தான் சொல்லி கொடுத்தாரு, மைசூர் பாக்கு நீங்க சூடா சாப்பிட்டு பாருங்க அப்படின்ட்டு. சுட வச்சு அப்படியே கொண்டு வருவாங்க, அப்படியே எடுத்து அது ஒழுகும். So we can't forget those things. அந்த மாதிரி ஒரு நல்ல குடும்பத்து பெண், குடும்ப பாங்கான பெண். ஆனால் இன்னும் உங்களுக்கு தெரியலங்க, அதே மாதிரி தான் இருக்கீங்க பார்க்கறதுக்கு. சரி, மணிகண்டன் பற்றி சொல்லியாச்சு. மியூசிக் அருண் நல்லா ட்ரெண்டியாக இருந்தது, மியூசிக் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. தெனாலி பற்றி பேசிட்டு இருந்தீங்க. தெனாலியில் இவரும் அதே மாதிரி தான் 2 நாளாக 3 நாளாக பண்ணார். அதுவும் பேசப்பட்ட ஒரு பயில்வான் ரங்கநாதன். இந்த படத்தில் நான் ஒரு மாதிரி கிண்டல் கூட பண்ணியிருப்பேன். அது ஒரு இதில் ட்ரெய்லரில் கூட வந்து உனக்கு தெரியும் அதை பொண்ணுங்களாப்பா அப்படின்னு. அதில் இன்னும் 2-3 வார்த்தை வரும். அது படத்தில் இருக்கா இல்லைன்னு தெரியல, வந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். ஆக நானும் இந்த படத்தை உளப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். எனக்கு வந்து கதை சொல்லாமா வேணாமான்னு தெரியல, அது டைரக்டர் சொல்லுவாரு சொல்றாரோ தெரியல. ஒரே ஒரு மேட்டர் மட்டும் சொல்லாமா அப்படின்னு. வேற அது எப்படி முதல் நாளே தெரிஞ்சிடும். சொல்லாமா? அது உள்ள இருக்கவங்க வெளியே இருக்கவங்க யாருன்னு சொல்லாமா? ஆ சொல்லலாம். நீ என்னப்பா வேணான்ற, ஹீரோ வேணான்ற. அதாவது ஒரு நான் இந்த கதையை ஒத்துக்கிட்டதே, நான் இந்த படத்துல ஒரு கேரக்டர் பண்றேன், பெரிய கேரக்டர் தான். நான் ஒத்துக்கிட்டதே ஒரே ஒரு மேட்ரு மட்டும் வித்தியாசமா இருந்தது.
சார், ஒரு பெரிய ஜெயிலு அவுட் சைடு, வெளியே இருக்கணும்னா கெட்டவனா இருக்கணும், உள்ள இருக்கணும்னா நல்லவனா இருக்கணும். ஜெயிலுக்குள்ள இருக்கிறவன்லாம் நல்லவன், வெளியில இருக்கிறவன்லாம் கெட்டவன்ற ஒரு கான்செப்ட். என்ன அது வித்தியாசமா இருக்குது, இது எப்படி ஜெயிலுக்குள்ள போவாங்க நல்லவனா இருந்தா நல்லவங்களெல்லாம் சார் இன்னைக்கு ஜெயிலுக்குள்ள அனுப்புறாங்கன்ட்டு ஒரு கான்செப்ட் பண்ணியிருக்காரு. ஃபுல் ஹியூமரை வச்சு. நடு நடுவில் எனக்கு வந்து சில ஷார்ட்ஸ் எல்லாம் சொல்லும்போது எப்பா இது எனக்கு குழப்பமா இருக்கு, நீ தெளிவா சொல்லிடுவேன்ல. அதெல்லாம் சார் தெளிவா இருக்கும் சார், படம் பார்க்கல நான் இன்னும், நான் டப்பிங் என் போர்ஷன் பண்ணதோட சரி, படம் காமிங்க, நல்ல பெரிய வெற்றி அடையட்டும் இந்த யூனிட் பூரா, மறுபடியும் மறுபடியும் நிறைய படங்கள் பண்ணட்டும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். ஹீரோயினை பத்தி நான் பேசல. அர்த்தனா நல்ல நேம், அர்ச்சனாவான்னு கேட்டேன், இல்லை அர்த்தனான்னாங்க, நல்லா அர்த்தமா இருக்கு அப்படின்னு. ஸோ தமிழ் பேசுகிற ட்ரை பண்றேன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பேசுனீங்க. அப்புறம் சாந்தனு, அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு வந்து இதை விட ஒரு நல்ல ஒரு உதாரணம் இருக்க முடியாது. பெரிய இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளருடைய பையனாக இருந்தாலும் இந்த படத்துல எந்த சம்பந்தமும் இல்லைனாலும் நக்குலுக்காக வந்து வாழ்த்தின சாந்தனுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் கோபிநாத், உன்னை பத்தி பேசலாம் எப்படிப்பா நீ? ஆக்சுவலா ரொம்ப போராடுவார், கெஞ்சுவார், இந்த டேட்டு மாறிடுச்சு சார், இது பண்ணிடுச்சு சார் இதுன்னு. அதே மாதிரி நான் சொல்லுவேன், இந்த பேமெண்ட்டு அது வந்துடும் சார், எப்போ அது முதல்ல செக்கு கொடுத்துறேன் சார், எப்போ மாத்துறது எப்படி நான் கேட்ட உடனே அப்புறம் அவர் டேட்டை மாத்துறாரு. ரொம்ப நல்ல அருமையான ஒரு ஒர்க்கர். நீங்கள் வந்து இப்போ அசிஸ்டன்ட் பிஆர்ஓன்றது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். நான் வந்து ஒரே இபி தான் நினச்சிட்டு இருந்தேன். Okay, thank you.